வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தற்பொழுது பெய்து வரும் தென்மேற்கு பருவமழையின் காரணமாக காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அணைகளில் முழு கொள்ளளவு தண்ணீர் உள்ளது. ஆனால் கர்நாடக அரசு நேற்றைய முன்தினம் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி தமிழ்நாட்டிற்கு 8000 கன அடி தண்ணீர் தான் காவேரியில் திறக்க முடியும் என்றும் அறிவித்துள்ளது. எனவே கர்நாடக முதல்வருக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக டெல்டா விவசாயிகளின் உரிமைக்காக தமிழக விவசாயிகளை ஒன்று திரட்டி கர்நாடகா சென்று அங்கு உள்ள அணைகளில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் தண்ணீர் திறப்போம் மற்றும் காவேரி உரிமைக்காக ரத்தம் சிந்தவும் தயங்க மாட்டோம் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் கர்நாடக அரசுக்கு எச்சரிக்கை விடுகிறது. ஆர். வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.
காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டம் சென்ற வாரம் டெல்லியிலே நடைபெற்றது. காவிரி டெல்டா பாசனத்திற்காக தமிழ்நாட்டிற்கு காவிரி ஒழுங்காற்று குழு கர்நாடக அரசிடமிருந்து நாள் ஒன்றுக்கு 1 TMC வீதம் தண்ணீர் திறந்துவிட காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரை செய்தது. அதன் அடிப்படையிலே அப்போதைக்கு கர்நாடக முதலமைச்சர் என்ன சொன்னார் என்றால், கர்நாடகத்திற்கு தேவைக்கு மட்டும்தான் தண்ணீர் உள்ளது, ஆகவே தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் கொடுக்க இயலாது, திறந்துவிட இயலாது காவிரியில். ஆகவே எங்களுடைய மாநில இருப்பை பொறுத்துதான் மீண்டும் தமிழ்நாட்டிற்கு ஏதோ நீர் கொடுக்க இயலும் என்று சொன்னார். அதை பொறுத்த அளவிற்கு நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கர்நாடக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒழுங்காற்று குழு பரிந்துரை செய்ததை போல் ஒரு TMC தண்ணீர் வழங்க இயலாது, ஒரு நாள் ஒன்றுக்கு 8000 கனஅடி வீதம்தான் தண்ணீர் காவிரியில் திறந்துவிட முடியும் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கு 100 TMC தண்ணீர் நிலுவையில் வைத்துக் கொண்டு ஒரு நாள் ஒன்றுக்கு 8000 கனஅடி தண்ணீர் திறந்து விடப்படும் என்று சொன்ன தகவலை தமிழ்நாட்டினுடைய பாசன டெல்டா விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே கர்நாடக முதலமைச்சர் அவர்கள் சொன்ன தகவலை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. ஆகவே காவிரியினுடைய டெல்டா விவசாயிகளுடைய நலன் கருதி காவிரியினுடைய விவசாயிகளை அனைவரையும் ஒன்று திரட்டி உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் கர்நாடகா சென்று கர்நாடக அணையிலிருந்து தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக அங்கே உள்ள தண்ணியை திறந்து விவசாயிகளுடைய உரிமையை நிலைநாட்டுவோம் என்பதை கர்நாடக முதலமைச்சர் அவர்களுக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக எச்சரிக்கை விடுக்கின்றேன். ஆர். வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.